இந்தியாவிலே மோஸ்ட் வாண்டட் மினிஸ்டர் வந்து அம்மா தான் அது தமிழ்நாட்டில் வந்து கேட்க வேண்டாம் நீ அதை கொடுத்தியா நீ இதை கொடுத்தியா நீ இதை கொடுத்தியா தூத்துக்குடிக்கு மலைக்கு பார்க்க வந்திருக்காங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க அம்மா வந்தாங்க மலையை பார்த்தாங்க ஒவ்வொரு இடத்துலயும் நின்னு ரவுண்ட் கட்டி அம்மா அடிச்சு அடி பாத்தீங்கன்னா பயங்கரமா போட்டு வந்து ஒரு நம்ம தெரிஞ்சு வச்சு அவங்களுக்கு வந்து நம்ம நம்ம நினைச்சு அம்மா இல்ல போல தெரியுது வேற அம்மா போல தெரியுது சார் உங்களுக்கு தெரியுமா ஆயிரம் பேர் கூட்டுறதுக்கு எவ்வளவு செலவழிக்கணும் தெரியுமா எவ்வளவு குவாலி எவ்வளவு பிரியாணி எவ்வளவு குவாட்டர் எவ்வளவு செலவாக தெரியுமா அடுத்த வருஷம் ரெண்டாயிரம் அடுத்த இந்த வருஷம் ஆறாயிரம் பேர் ஆண்டாள் பின்னாடி இன்னைக்கு ஆறாயிரம் லேடிஸ் கோயிலுக்குள்ள கூட்டாம ஆறாயிரம் பேர் ஒரு கோயிலுக்குள்ள போனா என்ன ஆகும் அட்ட டைம் ஆண்டாள் சொன்னா மூணு ஜீயர் வந்து நிக்கிறாங்க இந்த திருப்பாவைய முப்பது பாட்டு தெரியும் தெரியல இப்ப என்ன சார் செய்யறது தெரியலன்னு ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் பம்புடா முப்பது பாட்டு தெரியலன்னா பூமிக்கு பாரம்டா அடுத்த தலைமுறைக்கும் ஆண்டாளை கொண்டு போது யார் யாரெல்லாம் ஆண்டாளை விமர்சித்தார்களோ அவர்கள் எங்க இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை ஆண்டாளை துதிவாடி கொண்டிருந்த வேலை மட்டுமே செய்தவர்கள் உயர்ந்து கொண்டே போகிறார்கள் இவ்வளவுதான் வேற ஒண்ணுமே இல்ல உன் கால்ல புடிச்சு தாயே அம்மா போடுற பிச்சைக்கெல்லாம் வந்து அளவே கிடையாது அது மாதிரி பயங்கரம் நம்ப மாட்டீங்க பேட்டிக்கு வந்த கெஸ்ட் அத்தனை பேரும் ராஜா சார கண்டு எப்படி நடுங்கன்னு நான் தான் சாட்சி அவங்க எல்லாருமே ஜாம்பவான்கள் அதான் ஜாம்பவான்களுக்கு எல்லாம் ஜாம்பவனா இருக்கிறது ஒன்று இருக்கு பாத்தீங்களா அது வந்து அது பயங்கரம் ஒரு ராஜா சாதம் அதுக்கப்புறம் அங்க வந்து ரெண்டாவது முன்னாடி பின்னாடி ராஜாக்கு அடுத்து யாரு ராஜாக்கு முன்னாடி அந்த பிசினஸ் எல்லாம் கிடையாது மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அவரு மெம்பர் ஆஃப் ஹேமன் அவர் அது பார்லிமெண்ட் அவருக்கு ஒரு இடம் கொடுத்து பார்லிமெண்ட் பெருமை தேடி எப்படி ஒரு செங்கோலுக்கு ஒரு இடம் கொடுத்து பார்லிமெண்ட் பெருமை தேடி கொண்டதோ அது போல ராஜாக்கு ஒரு இடம் கொடுத்து பார்லிமெண்ட் பெருமை தேடி கொண்டது ஆப்ரேஷன் தேட்டர்ல ராஜா சார பாட்டை போட்டு உட்காந்து ஆப்ரேஷன் தேட்டர்ல அவருக்கு தான் ஆப்ரேஷன் டாக்டர் பாட்டு கேட்டு இருக்காரு நினைச்சிடாதீங்க அஞ்சலை ஒன்று பெற்றான் அஞ்சலை தாவி அஞ்சலை ஒன்றாராக ஆக ஆறு அஞ்சலை ஒன்று பெற்றான் அங்கே எல்லா எல்லாருள் அஞ்சலை ஒன்றவைத்தான் அவடை மெழுத்து காப்பான் ஆண்டாள தொடர்ந்து கும்பிட்டே வந்தால் என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மேடையில் உட்கார்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் மினிஸ்டர் அம்மாவை பாத்திரமாட்டோமா ஒரு லெட்டர் அப்படி உள்ள கொடுத்துட மாட்டோமா அப்படின்னு எவ்வளோ பேர் கியூல் நிற்கிறாங்க பிளாக்ல டிக்கெட் கொடுத்துருப்பேன் இன்னைக்கு நான் அம்மா அம்மா பார்க்க போகிறேன் உங்களுக்கு எதாவது அப்படின்னா வந்து எனக்கு நானும் நான் ஃபைனான்ஸ் மினிஸ்டரில் பார்த்த மாதிரி ராஜா சார் கே வேண்டாம் வந்து ஒரு ஒரு இசை ஞானி தாண்டி அது என்னென்னமோ நம்ம சொல்லிகிட்டே போகணும் ராஜா சார் கூட ஒரு புரோகிராமுக்கான ஒரு ஆங்கர் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சது அப்போ சார் என்னை ஃபஸ்ட்டு பார்க்குறாரு நீ தான் ஆங்கர் பண்ண போறியா அப்படின் அப்படின்னாரு நான் பேச மாட்டேன் இவ்வளோ தான் நானும் சாரும் பேசிக்கிட்டவள்தான் இங்கே உனக்கு இங்கே என்ன வேலை அப்படிங்கிறத அவர் நான் மௌனவர் தான் பேச மாட்டேன் சும்மா அப்படி வந்தேன் சரி என்ன பேட்டி நம்ப மாட்டிங்க பேட்டிக்கு வந்த கெஸ்ட் அத்தனை பேரும் ராஜா சாரை கண்டு எப்படி நடுங்கினாங்கன்னு நான் தான் சாட்சி அவங்க எல்லாருமே ஜாம்பவான்கள் அதுதான் புரியாத ஜாம்பவான்களுக்கெல்லாம் ஜாம்பவானாக ஒன்று இருக்குது பார்த்தீங்களா அது வந்து அது பயங்கரம் அது டிவைன் ப்ளெஸிங்ஸ் அது முழுக்க முழுக்க அவங்க எல்லாரும் ஏன்ட்ட கேட்டுக்கிட்டது வந்து சார் என்னை பார்க்காம பார்த்துக்கோ நீ அப்படியே ஏன்ட்டே பேசுனா பாடி லாங்குவேஜில் பண்ணிக்கிறேன் நீ நீங்கள் சாட்டை பாட்டி விட்டுறாத அப்படின்ட்டு அவ்வளோ உதரம் வந்து வருங்க அப்படியே சாருடைய ஏஜ் தெரியுமா இன்னமும் பாட்டு எப்படி போறாரு பாருங்க அது வந்து மனிதர்கள் இசைக்கிற பாட்டா அது நானும் பேட்டியில் பத்து தடவை ஒரு கேள்வி தான் கேட்டேன் ஒரே கேள்வி தான் பத்து எப்படிங்க அப்படிங்க எப்படி அவர் அறிவு எப்படி வெழுது குருவி எப்படி பறக்குது திரும்ப அருவிக்குருவியாக போச்சா அது தலைவருக்கு வந்து அது அப்படி இருக்கு அது வந்து இறைவனுடைய பரிபூர்ண கிருமி எப்படி ஒரு எம்எஸ்எம்மாவோ அப்படி மாதிரி ஒரு இளையராஜா அது வந்து ஒரு ராஜாசா தான் அதுக்கப்புறம் அங்கே வந்து ரெண்டாவது முன்னாடி பின்னாடி ராஜாக்கு அடுத்து யார் ராஜாவுக்கு முன்னாடி அந்த பிஸ்னஸ்லாம் கிடையாது ராஜான்னா ராஜா இல்லை எம்பரர் சக்கரவர்த்தி அது வந்து அது வேற ஒரு அது எல்லாரும் சொல்லிகிட்டே இருப்பாங்க என்ன விடிய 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 என்கிட்ட ஒருத்தர் பேட்டி கேட்டார் அப்புறம் நான் சப்ஜெக்ட்டுக்குள்ளே போயிடுறேன் ஏன்னா நம்ம வந்து என்ற ஒரு பேட்டி கேட்டும்போது இப்போ இன்ட்ரொடக்ஷன் கொடுங்க ஆனரபிள் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னா அப்படி அவர் இது மருந்து போச்சபுள் சார் ஆனரில் மெம்பர் ஆஃப் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அவரு மெம்பர் ஆஃப் ஹெமன் அவர் மெம்பர் ஆஃப் டிவைன் அது கடவுளுடைய அது கருவம் எங்கே உட்கார்ந்துருக்கிறார் அவர் என்ன அது பார்லிமெண்ட் அவருக்கு ஒரு இடம் கொடுத்து பார்லிமெண்ட் பெருமை தேடி எப்படி ஒரு செங்கோலுக்கு ஒரு இடம் கொடுத்து பார்லிமெண்ட் பெருமை தேடிக்கொண்டதோ அதுபோல் ராஜாவுக்கு ஒரு இடம் கொடுத்து அது பார்லிமெண்ட் பெருமை தேடிக்கொண்டது அப்போ அந்த தம்பி கேட்டார் ராஜா சார் என்ன செஞ்சாருன்னு அவருக்கு ராஜசபா சீட் அப்படின்னாரு ஒருத்த கேட்டே விட்டார் நான் அப்படியே ஆடி இந்த கேள்வி கேட்குறதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஆள் இருக்கேன்னு நான் ஆடி போய் சாயந்தரம் வேலையை விட்டு வீட்டுக்கு போகும்போது ஆறு மணிக்கு வண்டியில் பாட்டு கேட்டு போனவன் வீட்டில் ஒரு துயரம்னு அழுதுவேன் காதல் தோல்வியில் கவர் கவலைப்படுறவன் உடம்பு பாரத்தில் மனசு பாரத்தில் தவிக்கிறேன் இந்த அத்தனை வருத்தையும் போய் கேட்டுப்பாடுறா ராஜா என்ன செஞ்சார்னு அவர் எவ்வளோ பெரிய மருந்து கொடுத்தாருன்னு ஒவ்வொருத்தனும் சொல்லுவாண்டா அப்படின்னு அது வந்து அது உணர்வுகளுக்கு அவர் கொடுத்த மருந்து வந்து அது சாதாரண விஷயமா யூ ஓன்ட் பிலீவ் எனக்கு ஒரு ஆள் தெரியும் பேர் சொல்ல மாட்டேன் ஆப்ரேஷன் தேட்டரில் ராஜா சாரை பாட்டை போட்டுட்டு உட்கார்ந்து ஆப்ரேஷன் தேட்டரில் அவருக்கு தான் ஆப்ரேஷன் டாக்டர் பாட்டு கேட்டுருக்காரு நினைச்சாதிங்க பேஷண்ட் பாட்டை கேட்டுட்டு இருந்தார் அந்த ஆப்ரேஷனாக கொண்டு இருக்கு இது கண்முடன் நடந்த விஷயம் அவ்வளோ பெரிய ஒரு மெஸ்மரைசிங் மிரக்கல் அது வந்து ராஜா சார் அவருடைய உட்கார்றதுனா அது ஆண்டாளமா போட்ட பிச்சை நான் என்ன சிறுபுரத்தில் பிறந்தா நீ என்னாலும் பண்ணிக்கலாம்டா அப்படின்னு ஒரு ஆளுதான் எங்கள் அண்ணன் மாலன் நாராயண் உட்கார்ந்துருக்காரு முன்னாடி எங்களுக்கெல்லாம் முன்னாடி சிறிவில்ூத்தர்லேயே பிறந்தவர் அவர் வந்து அவர் கொஞ்ச நாள் இருந்து ஊரில் வந்துட்டார் அதனால் வந்து அவர் முன்னாடி பேர வச்சிருக்காங்க நான் இருபத்தஞ்சி வருஷம் அங்கேயே இருந்தேன் அதனால் வந்து அம்மா போடுற பிச்சைக்கெல்லாம் வந்து அளவே கிடையாது அது மாதிரி பயங்கரம் இப்போ இப்போ இருக்கிற அம்மா ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து நாலரை மணிக்கு எனக்கு ப்ரோக்ராம்னாங்க மூணு ஐம்பத்தஞ்சுக்கு நான் புயல் போல் வந்துட்டுருக்கேன் அட்டி கான்வாயில் வண்டியை பிச்சு ஓரம் கட்டி லெஃப்டில் ஓடுறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவன என்னம்மா நாலரை மணிக்கு போகிறாமுக்கு நம்மளை ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறாங்க அப்படி மூணு சின்சியாரிட்டிக்கு ஒரு அளவே கிடையாது அப்புறம் தெரியும் மேலே அம்மா ரெஃப்ரெஷ் பண்ண போகிறோம் அப்பா நான் நான் லேட்டாக போகிறேன் மலையில் பயந்து பெட்ரோல் போடாமல் டீசல் பறந்து பறந்தடிச்சு வந்துட்டு இருந்தேன் இன்றைக்கி வந்து இந்தியாவிலே மோஸ்ட் வாண்டட் மினிஸ்டர் வந்து அம்மா தான் அது தமிழ்நாட்டில் வந்து கேட்க வேண்டாம் நீ அதை கொடுத்தியா நீ இதை கொடுத்தியா நீ அதை கொடுத்தியா தூத்துக்குடிக்கு மலைக்கு பார்க்க வந்திருக்காங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க அம்மா வந்தாங்க மலையை பார்த்தாங்க ஒவ்வொரு இடத்துலையும் நின்று ரவுண்டு கட்டி அம்மா அடிச்சு அடி பார்த்திங்கன்னா சரி பயங்கரமாக போட்டு வந்து நம்ம தெரிஞ்சு வச்சு அவங்களுக்கு வந்து நம்ம நம்ம நினச்சி அம்மா இல்லை போல தெரியுது வேறு அம்மா போல தெரியுது அப்படின்னு அவங்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு மதுரை மீனாட்சி அம்மாட்டுங்க காலடியில் பிறந்திருக்கிறாங்க ஸ்ரீரங்கத்தில் எங்கள் ஆண்டாளம்மா போய் சேர்ந்த இடத்துல வந்து படிச்சிருக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு ஆந்திரா டெல்லி ஒரு ஒரு உண்மையான நேஷனல் ஃபிகர் மேடம் தான் உண்மை உண்மையில நான் ஆண்டாளம்மா தோற விரதம் பேச மாட்டேன் நான் நான் ஆண்டாள் நான் சொன்னேன் ஆண்டாளம்மா எங்கே போய் சேர்ந்தாங்களோ அந்த ஸ்ரீரங்கத்தை சேர்ந்தாங்க அப்படி தான் நான் சொன்னேன் நான் சப்ஜெக்ட் விட்டு நான் மாற்றி போவே மாட்டேன் அப்படி ஒரு பயங்கரமான மோஸ்ட் பவர்கள் அவங்க வந்து எண்ணிக்கிறாங்க எப்படி இந்த மாதிரி ஒரு துருவங்களை கொண்டு வந்து சேர்க்குதுன்னு ஆண்டாளம்மா தான் சேர்க்குறான் வேற யாருக்காகவும் யாராவது வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா எழுதுனவர் வந்து ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் அவர் பெலாரஸ்ல இருந்துருக்காரு அப்போ நான் பெலாரஸ் போகும்போது பார்த்துக்கிறேன் இப்போ என்ன செய்யறேன் நீ அங்கே இருந்து அங்கே இருந்துக்கும் எனக்கு என்ன செய்யறன்னு அப்போ ஆண்டாளமா தான் கனெக்ட் பண்ணுறான் நீங்கள் எப்படி மாற்று வார்த்தை சொல்ல முடியும் ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி புரோகிராம இருக்கு நீங்கள் வர முடியுமா அப்படின்னா நான் வேலையாக இருக்கேன் பண்ண ஆண்டாளம்மா போகிறோம் அப்படியா சரி வர ராஜா சார்டன் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்க முடியுமா கற்பனையே பண்ண முடியாத விஷயத்துக்கான கனெக்டிங் ஆண்டாளமா இருக்கா இந்த மாறு மாசத்தில் அவளை பேசுறதோட வேற என்ன இருக்கு பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே பேசிட்டே இந்த புத்தகம் என்ன செய்யுது அடுத்த தலைமுறைக்கும் ஆண்டாளை கொண்டு யார் யாரெல்லாம் ஆண்டாளை விமர்சித்தார்களோ அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை யார் யாரெல்லாம் ஆண்டாளை விமர்சித்தார்களோ அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை ஆண்டாளை துதிவாடி கொண்டிருந்த வேலை மட்டுமே செய்தவர்கள் உயர்ந்து கொண்டே போகிறார்கள் இவ்வளவுதான் வேற ஒண்ணுமே இல்லை உன் கால பிடிச்சி கிடைக்க தாயே வேற ஒண்ணுமே மற்ற நம் காமங்கள் மாற்றையில ரொம்ப கால பிடிச்சிட்டு நீ தான் எனக்கு கதி அப்படின்னா அவன் வந்தாரா சந்தோஷமா நம்ம பேரா நல்லா நல்லா அப்படி ஏத்துக்கிட்டே இருக்கான் இவ்வளவுதான் பாயிண்ட் எங்க ஊர்ல மொத்தம் பதிமூணு பட்டர் வீடு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பதிமூணு பட்டர்களும் ஆண்டாளமா இங்கே எனக்கு கைங்கரியம் ஒன்று அங்கே போய் சம்பாதிட்டுவா எல்லாம் ஃபாரின் லண்டனில் சிங்கப்பூரில் ஆஸ்திரேலியாவில் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் பக்தர்கள்லாம் வந்து பிரமாதமாக இருக்காங்க ஒரு பிரச்சனை கிடையாது இருந்து எவ்வளோ குடைச்சல் வந்தாலும் அதை தாண்டி சந்தோஷமாக இருக்கிற அளவுக்கு அவங்க பேர் ஆண்டாளம்மா வேற ஒன்றுமே கிடையாது அப்போ கைங்கரியம் பண்ணால் என்ன கிடைக்கும் தான் சாட்சி அப்படிப்பட்ட ஆச்சரியமான கைங்கரியத்தை ஜெயசுந்தர் பண்ணியிருக்காரு இன்னைக்கு

சுஜாதாவும்லனோ ஆசைப்பட்டிருக்காங்க எப்படியாவது நம்ம ஒன்று எழுதிருவோம் நம்ம ஒன்று எழுதிடுவோம் நம்ம ஒரு அவள் அவ்வளவு சீண்டு வா அவ்வளவு தூண்டு எழுது என்ன எழுதுறா கேடா எழுதுறா எழுதுறா அப்படின்னு அப்படி தூண்டுவா எல்லாரும் எழுதுவாங்க அப்படிப்பட்ட என்ன காரணம் அந்த ஊர் சாதாரணப்பட்ட ஊரா கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் இவ பிறந்துட்டு போயிட்டா தலை அங்கே உட்கார்ந்துருக்கான் கோவிந்தன் வாழும் ஊர் அவளே சொல்றான் வில்லிபுத்தூர் உறைவான் தன் அப்படின்றான் வில்லிபுத்தூர் வந்துட்டு போறவன் தன் கிடையாது வில்லிபுத்தூர்ல வில்லிபுத்தூர் அங்கே கிடக்குறான் கிடக்கிறான் அப்படிப்பட்டிபுத்தூர் வேத கோணூர் சாதாரண ஊரா வேதங்களுக்கு தலைமை தலைமையேற்ற ஊர் அவ்வளவு பெரிய ஊர் எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி அது அதை நின்னுக்கிட்டே இருக்கணும் ஆண்டாள் வந்து அவ்வளவு நிற்கிறான் இந்த திருப்பாவைய முப்பது பாட்டு தெரியும் தெரியல இப்ப என்ன சார் செய்யறது தெரியலன்னு ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்புன்ட்டான் முப்பது பாட்டு தெரியலன்னா பூமிக்கு பாரம் தான் என்ன இன்சல்ட் பாருங்க அவமானத்துல இப்படி அவமானப்படுத்துறது அப்ப என்ன கணக்கு முப்பதும் தெரியலன்னு பூமிக்கு பாரம்னா முப்பதும் தெரிஞ்சந்தா பூமிக்கு வைரம் பூமிக்குள்ள உள்ள வைரம் இவ்வளவுதான் பண்ணிட்டேன் ஒன்றுமே இல்லைங்க என்னுடைய நண்பன் அங்கே சிறிவில்த்தூர்ல வந்து முப்பதும் தப்பாமேன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தினா அஞ்சாவது வருஷம் சிறிவில்த்தூர் ஆண்டாளுக்கு வந்து சீர் செய்கிறது வேற ஒன்றுமே இல்லை முதல் வருஷம் ஆயிரம் பேர் சார் உங்களுக்கு தெரியுமா ஆயிரம் பேர் கூட்டுறதுக்கு எவ்வளோ செலவழிக்கணும்னு தெரியுமா எவ்வளவு குவாலி எவ்வளோ பிரியாணி எவ்வளோ குவாட்ரு எவ்வளோ செலவாகு தெரியுமா ஆயிரம் பேரை கூட்டுறது அடுத்த வருஷம் ரெண்டாயிரம் அடுத்தது இந்த வருஷம் ஆறாயிரம் பேர் ஆண்டாள் பின்னாடி நிற்கும் ஆறாயிரம் லேடிஸ் கோயிலுக்குள்ள கூட்டம் ஆறாயிரம் பேர் ஒரு கோயிலுக்குள்ளே போனால் என்னக்காக அட் அடைம் அவ்வளோ கூட்டம் ஒரே மாட்டேன் ஆண்டாள் சொன்னா மூணு ஜியர் வந்து நிற்கிறாங்க நேஷனல் கமிஷன் துப்புரம் மாவங்க அப்படி ஆண்டாள்னு பேரை சொன்னால் அப்படி கூட்டம் நிற்குது கையில் காசு செலவழித்து சூர்யாவுக்கு தெரியும் எவ்வளோ செலவழிக்கணும் கையில கையில் காசு செலவழித்து வந்துருந்தாங்க அவ்வளோ கூட்டம் அப்போ ஆண்டாளுங்கிற அந்த ஒரு வார்த்தை எவ்வளோ பெரிய கனெக்டிவிட்டி எவ்வளோ பெரிய மந்திரமா நிற்கணும் யோசிக்க அது வந்து திரு ஜெயசுந்தர் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது போகணும் மணிப்பிரவாளத்துலேயே எழுதிட்டு இருப்பாங்க எலீற்று மொழியில் எழுதிட்டு இருப்பாங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு ஞானம் வேணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லாமல் இருக்கிறக்க அவர் சிம்பிளிஃபைடு லாங்குவேஜில் இங்கிலீஷ்ல எல்லா பக்கம் கொண்டு வந்தோம் பத்ரி அழகா சொன்னது போல தமிழுக்கும் தெலுங்குக்கு மட்டுமே சொந்தமாக கருதப்படக்கூடிய ஆண்டாளை ஒட்டுமொத்த உலகத்துக்குமானவள் வையம் சுமப்பதும் வம்புன்னு தான் சொன்னான் சிறீவுழுத்து சுமப்பது வம்புன்னு சொல்ல வையம் உலகத்திலேயே வேஸ்டாக போயிடும் அப்போ உலகம் பூரா அந்த முப்பது பாட்டும் தெரிஞ்சிருக்கும் ஒரு ஆச்சரியமான ஏற்பாடு படம் திரு கேசவ் அவர்களுடைய ஓவியம் இந்த முன்னாடி ஒரு கிளி இருக்கு பாத்தீங்களா அந்த ஆண்டாள் உட்காந்துருக்கா பாருங்க ஆண்டாளு ஒரு ரெக்கர் பாருங்க ஆண்டாள் ரெக்க இருக்கு பாருங்க அதுதான் பாயிண்ட் நான் நினைச்சேன் இந்த படத்தை இப்போதான் கவனிக்கிறேன் இங்கே வந்த அப்புறம் தான் கவனிச்சேன் அது எப்படி அந்த படம் வருதுன்னு யோசிச்சேன் ராஜா சாருக்கு எப்படி அந்த உட்கார்ந்த ஆர்மோனியத்தில் அப்படி வருதோ அது வந்து நான் அது கதை கதையாக கேட்டிருக்கேன் அதுக்காக சொல்றேன் அவங்க டியூன் சொல்றதுக்கு முன்னாடி ரெண்டு வர இதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்தா அவன் ஆடி ஆஹா ஆகான்னு கும்பிட்டு வாங்கிட்டு அதை மாதிரி கேசவ சாருடைய ஓவியங்கள்னு ஆண்டால் இறங்கி உட்கார்ந்துருக்குறா உட்கார்ந்துருக்குறா அப்படியே கண்ணன் ஆட அப்படியே இது இது தூரிகையால் சாத்தியமில்லை நான் நினைச்சேன் எனக்கு தோணுச்சு ஆண்டாளுடைய கிளி தன்னுடைய இறகை கொடுத்து இந்த படத்தை வரைந்திருக்கிறது இல்லைன்னா சாத்தியம் இல்லை இல்லைன்னா சாத்தியம் இல்லை ஏன் ஆண்டாள் வந்து காரியத்தை அப்படி சாதிச்சுப்பா காரியம் சாதிக்கிறதுக்கு ஆண்டாளுக்கு இணையே கிடையாது கோயில்த்திட்ட குயில்கிட்ட உலகளந்தான் வர கூவாய் அப்படின்றான் என் ராஜா அங்கே நிற்கிறான் அவனை வர சொல்லு எதுக்கு நான் வர சொல்லணும் இப்போ வழியில் என்ன பேட்டி கேட்டாங்க நீ ஒரு பேட்டி கொடுங்க அப்படினா எதுங்க பேட்டி கொடுங்க நான் கே சூசியா போடு நீ சூசியா போடு நான் என்ன செய்றேன் கேள்வி வரும்ல அப்ப குயில்கிட்ட வந்து உலகுலம்தான் வர கூவை அப்ப குயில் கேளு எதுக்கு நான் கூணும் உனக்கு என்ன நீ கூவு இதானே சொல்லுவோம் நான் இருக்கு உன அப்ப சொல்றின் அடிசிலோடு பால் அமுது ஊட்டி எடுத்த என் கோளக் கிளியே கிளி எப்படி பாருங்க சாதாரண கிளியல கொளு குளந்து கொளுத்து போய் இருக்கு இன் அடிசிலோடு அக்கார் அடிசல் போட்டு பால் அமுது ஊட்டி எடுத்து அதில் அக்காரடிசலே பால் வந்து வத வதம் இருக்கும் நூறு லிட்டர் பால் ஒரு கிளரிசேன் அதில் பால் அமுது ஊட்டி எடுத்து உலத்தையின் கோல கிளியை உன்னோட தோழமை கொள்ளுவன் குயிலே அவளை ஃப்ரெண்டாகுறேன் பாரு நம்மகிட்ட கிளி நம்மட்டோம் கிளி மாதிரி பொண்ணு இருக்குன்னு சொல்லும் பாருங்க கிளியே இருக்கின்ற ஆண்டாள் ஏன் கிளி இருக்குது குயில் உனக்கு ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டாகுறேன் உன்னோட தோழமை கொள்ளுவன் குயிலே உலகளந்தான் வர கோவாயிடும் அப்போ நான் நினைச்சேன் ஆண்டாள் வந்து அந்த கிளியை தான் கேஷ் அவுட் அனுப்பிட்டாள் அந்த கிளியை தான் அனுப்பி இந்தா போய் படம் வரைஞ்சிட்டு வாங்கி ஆச்சரியமான படங்கள் அவர் சொன்னது போல் போட்டி போடுது இந்த பக்கம் நம்ம எழுத்த படிப்போமா இந்த பக்கம் படத்தை பார்ப்போமா அப்படின்னு அவ்வளோ ஆச்சரியமான விஷயம் இந்த ரெண்டு காம்போ வந்து இது ஒரு காஃபி டேபிள் புக்கு டீ டேபிள் புக் அப்படின்னு சொன்னாங்க இது வந்து அதை தாண்டி ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்க வேண்டிய ஒரு புத்தகமாக நினைக்கிறேன் பொது இடங்களில் மட்டுமே இருக்கக்கூடிய புத்தகங்கள் இல்லாமல் அது இந்த புத்தகத்துக்காகவோ இந்த ஆத்தருக்காகவோ இந்த வரைந்தவருக்காகவோ நான் சொல்லலை ஆண்டாளுக்காக சொல்கிறேன் உங்கள் வீட்டில் ஆண்டால் படமாவோ பாடமாவோ புத்தகமாகவோ இருந்தா ஓஹோன்னு இருப்பீங்க வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேலையார் சென்றிரஞ்சி அங்கே பறை கொண்ட ஆற்றை அணி புதுவை புதுவை என்ன சிறுவிழுத்தூர் அணி புதுவை பைங்கமல தந்தரியல் பட்டர்புரான் கோதை சொன்ன சிலவர் கேட்குறாங்க அவர் என்ன கோதை அப்படின்னு பட்டர்புரான் கோதை அவனுக்கு பிறந்தவர் பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை பற்றபுரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பது சங்க தமிழ் இப்ப வந்துட்டு கிடையாது முப்பதும் தப்பாமே இங்கி பரிசுரைப்பார் வரைத்தோல் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்பூர் பாவை எங்கும் ஒவ்வொரு வார்த்தையும் பார்க்கணும் உன் வீட்டில் நல்லா இருப்ப பக்கத்து வீட்டில் நல்லா இருப்ப எல்லா இடத்துலையும் நல்லா இருப்ப அதற்காக இந்த புத்தகத்தை வடிவமைத்த பங்களித்த பார்க்க வந்த அத்தனை பேருக்கும் நன்றி வாழ்த்துக்கள்